ஹலோ வியூவர்ஸ், நிறைய பேருக்கு இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதோட செடி தான் இது. அது எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். அதுக்கு தண்ணி மண் தண்ணி மட்டும் இருந்தால் போதும், மண் தேவையில்லை. இதோ இருக்குது பாருங்கள், இதுதான் அந்த கிழங்கு. கொல்லிமலையில் விளையுது, நிறைய மலைகளில் தான் இருக்குன்னுவாங்க. ஆனால் நான் வீட்லேயே வச்சுருக்கேன் பாருங்கள். வீட்லேயே விளைய வைக்கலாம். காட்டுறேன் பாருங்கள் உள்ள கிழங்கு எப்படி இருக்குன்னு. இருக்குது பாருங்கள் கிழங்கு. இதோ உடச்சி காமிக்கிறேன். ஆட்டுக்கால் மாதிரியே இருக்குது பாருங்கள். எப்படி ஆட்டுக்கால் இருக்குமோ அதே மாதிரி இருக்கு பாருங்க. முடி கிடி எல்லாம் இருக்க மாதிரியே இருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் வந்து முடவாட்டுக்கால் கிழங்கு. மூட்டு வலிக்கு, மூட்டு பெசகு, மூட்டு வீக்கம், வயசானவங்களுக்கெல்லாம் இதுதான் சூப் வச்சு கொடுப்பாங்க. நிறைய பேர் வந்து கடையில் வாங்கிட்டு வந்து வைப்பாங்க. நான் வீட்லேயே வச்சுருக்கேன். இது எல்லோரும் வீட்லேயும் ஒன்று ஒன்று வச்சிங்கனாலே போதும். இது மொத்தமாக வந்து 2 வருஷத்துக்கு கிழங்கு. இது நம்ம அடிக்கடி எடுக்கலாம். அப்பப்போ நான் உடைக்காம விட்டதுனால இவ்வளோ பெருசு இருக்குது. நீங்கள் எடுக்கலாம். ஒரு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி, 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி உடச்சி எடுத்துக்கலாம். இது இருக்கு பாருங்க கிழங்கு. இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 5 கிலோ கிழங்கு இருக்கும். அது நம்ம திருப்பி ரீயூஸ் பண்ணலாம். இது அப்படியே வச்சிங்கன்னா திருப்பி முளைக்கும். மண்ணில் கொஞ்ச நாள் வச்சிங்கன்னா முளைச்சிக்கும். திருப்பி எடுத்து கட்டி தொங்க விட்டிங்கன்னா காற்றுல இருக்கிற தண்ணி மட்டுமே எடுத்து வந்துக்கும். நம்ம தண்ணி கூட அந்தளவுக்கு ஊற்ற வேண்டியதில்லை. வெயில் காலத்தில் மட்டும் தான் ஊற்ற வேண்டியது. மழை காலத்தில் சுத்தமாக தண்ணியாக ஊற்ற வேண்டியதில்லை. பாருங்கள், மண்ணு கிண்ணு எதுவுமே இல்லை பாருங்கள். வெறும் கழுங்கு தான், ஃபுல்லாகவே கழுங்கு தான். இதுவும் கழுங்கு தான். கடைசியாக காமிக்கிறேன் பாருங்கள், எடுத்து முடித்ததுக்கப்புறம் பாருங்கள். மொத்தமாக அதுலேருந்து பிரித்த கிழங்கு ஃபுல்லாக பிரித்தாச்சு. பிரித்தது போக மிச்சம் இதோ பாருங்கள், இந்த மாதிரி தேங்காய் மட்டையில் வச்சு கட்டி விட்டாச்சு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் அது துளுத்து வளர்ந்துடும். அதுக்கப்புறம் திருப்பி ஒரு ஒரு வருஷம் கழித்து நம்ம திருப்பி எடுத்துக்க வேண்டியது தான் அதுலேருந்து.